பாருங்க, எல்லாரும் கர்ச்சீப் எடுத்துங்க. கர்ச்சீப் கையில் எடுத்துங்க.
இதோ இந்த இந்திரா நகர் பகுதியில முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய 5 வயது 6 வயது குழந்தைகளும், பின்புறம் நின்று கொண்டிருக்கக்கூடிய வாலிப செல்வங்களும், கடைசியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களும், 40, 50, 60 என இருக்கக்கூடிய எங்களது கலைஞர்கள் எல்லாம் சிட்டுக்குருவிகளாய் இதோ இந்த இந்திரா நகர் பகுதியில வெள்ளை நிறத்திலே மேலே பறந்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக சிட்டுக்குருவிகள் பாடல்.
ஏய், சின்ன சின்ன குருவிகளே எங்க வந்தீங்க? இந்த சிட்டு குருவிகளே எங்க வந்தீங்க?
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
சின்ன சின்ன சிட்டுக்களே எங்க வந்தீங்க? இந்த சின்ன வள்ளி கவுனெறிந்தால் நொந்திடுவீர்.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
மாடப்புறா மயிலினங்கள் எங்க வந்தீங்க? இந்த மாதுவல்லி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
கண்டங்கள காக்காயே எங்க வந்தீங்க? இந்த கன்னி வள்ளி கவுனெறிந்தால் நொந்திடுவீர்.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
அண்ணம் கௌதாரிகளே எங்க வந்தீங்க? இந்த அழகு வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
தூர தூர கூடு கட்டி தூக்கணம் தாங்க, அடே தூக்கணம் தான் குருவிகளே எங்க வந்தீங்க?
கொக்குகளெல்லாம் குருவிகளெல்லாம் எங்கே வந்தீங்க? இந்த பவளக்கொடி ஆட்டம் அதை பார்க்க வந்தீங்க.
நாங்க பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோமுங்க. இந்த பவளக்கொடி அரங்கேற்றத்தை பார்க்க வந்தோமுங்க.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
அக்கா மாரே, தங்க மாரே எங்க வந்தீங்க? இந்த அழகான மழைகள்லாம் பார்க்க வந்தீரோ?
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோமுங்க. இந்த மழலையெல்லாம் ஆடுவதை பார்க்க வந்தோமுங்க.
அண்ணங்களும் தம்பிகளும் எங்கே வந்தீங்க? இந்த பவளக்கொடி ஆட்டம் அதை பார்க்க வந்தீங்க.
ஏய், மாமா மாரே, மச்சான் மாரே எங்க வந்தீங்க? இந்த மழலையெல்லாம் ஆடுவதை பார்க்க வந்தீரோ?
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம்
கேட்க வந்தோம், கேட்க வந்தோம், கேட்க வந்தோமுங்க. இந்த அடிப்பாட்டம் எங்க என்ன கேட்க வந்தோமுங்க.
கொக்குங்கெல்லாம் குருவிகெல்லாம் எங்கே வந்தீங்க? இங்கே கையாப்பெல்லாம் இருக்குதுன்னா கொத்தா வந்தீங்க.
ஏய், கையெழுத்தது கமல் வீசி செடிகள் எந்த கைரண்டே நோகுதடி பாங்கிகளே.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆகாத நருடைய செடி மாறு, நாங்கள் அருங்கிளிகள் நான் திறந்து பாங்கி மாறு.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் நானே நான் நன்னே நானே நன்னா.
சொல்லாத நருடைய பாங்கி மாறு, நாங்கள் பொற்கொடியாய் நான் திறந்து தோழி மாறு.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் நானே நான் நன்னே நானே நன்னா.
கனகத்தில் பாங்கி மாறு, என்னை ஆதரிப்பார் செடி மாறு.
தன்னே நான் நன்னே நானே நன்னா, தன்னம் நானே நான் நன்னே நானே நன்னா.
Super super.
வருண பகவான் இந்திராநகர் பகுதியிலே இதோ பச்சை பட்டுடுத்திய பவளக்கொடி சிட்டுக்குருவிகள் எல்லாம் வெள்ளை நிறத்திலே உயர பறந்து வரப்போகிறார்களே, நனைந்து விடுவார்களே என்று வருண பகவான் நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்கக்கூடிய நிகழ்வாக இந்திரா நகரனுடைய அரங்கேற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
நம்மளுக்கு